நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 16 தொடக்கம் 20. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்லுவதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்று பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. அப்போது சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்வதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். இவ்வாறு இயேசு கூறியதை கேட்டு அவரது பேச்சு தங்களுக்கு விளங்கவில்லையே என்று தங்களுக்குள்ளே உரையாடுவதை நோக்கும்போது அவர்கள் இயேசுவின் பேச்சை கவனமாக கேட்டு அதை விளங்கிக் கொள்ள முயல்கிறார்கள் என்று புரிகிறது. ஆனால் அவர்களாலே புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. ஆயினும் இயேசு அதற்கு விளக்கம் சொல்ல முற்படும் போது அவர் நேரடியாக விளக்காமல் உருவகங்கள் வழியாகவே மீண்டும் பேசுகின்றார். அதனால் சீடர்கள் குழப்பமடைகிறார்கள். இது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையில் ஏற்படும் குழப்பமாகும். இவ்வாறு அவர்கள் குழப்பமடைந்தாலும் அவர்கள் நம்பிக்கையில் இருந்து விலகிச் செல்லவில்லை. அவர்கள் குழப்பமடைந்ததனால் இயேசு அவர்களை கண்டிக்கவும் இல்லை. இந்த சீடர்களின் நம்பிக்கை குழப்பத்தை போன்று எங்கள் வாழ்விலும் நம்பிக்கை குழப்பங்கள் ஏற்படுகின்றனவா?
சீடர்களுக்கு விளங்காத இந்த நற்செய்தி பகுதி எங்களுக்கு விளங்குகின்றதா? சில வேளைகளில் எங்களின் தற்பெருமை ஆம் என்று சொல்லச் சொல்லும். ஆனால் உண்மை பெரும்பாலும் நாங்களும் சீடர்களைப் போலவே விளங்காதிருக்கின்றோம். நம்பிக்கை குழப்பங்கள் வருவதற்கு காரணம் எம்மிடமுள்ள நம்பிக்கை போதாமல் இருப்பதே ஆகும். இறைவார்த்தையை உடனடியாக விளங்கிக் கொள்ள முடியாது. காரணம், இறைவார்த்தை கூறுகின்ற விண்ணரசு மறைபொருளானது, ஆழ்ந்த அகன்ற பொருள் கொண்டது. இதனை விளங்கிக் கொள்ள நம்பிக்கையே அடிப்படை தேவையாகும். நம்பிக்கை ஒரு விண்ணக கொடையாகும். அதன் மூலம் முழுமையாக கண்டுகொள்ள முடியாத, விளங்கிக் கொள்ள முடியாத விண்ணக உண்மைகளை ஏற்றுக்கொண்டு நம்புவதாகும். ஆயினும் நம்பிக்கை ஆழமான புரிந்துணர்வுக்கும் எங்களை இட்டுச் செல்லும். சீடர்கள் அடைந்த குழப்பத்தை போன்று நாமும் அடைவதில் தவறில்லை. அதையிட்டு அச்சமடைய தேவையில்லை. அந்த குழப்பத்தை முதலிலே தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். குழப்பத்தை ஏற்றுக்கொள்ளும் போது உண்மையை தாழ்மையுடன் ஏற்றுக்கொள்கின்றோம். இத்தகைய தாழ்ச்சி நம்பிக்கை என்னும் கொடையை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு படிக்கல்லாக அமையும். சீடர்கள் அடைந்த குழப்பத்தை போன்று நாங்கள் குழப்பங்கள் அடைகின்றோமா? அப்படியாயின் அதனை தாழ்ச்சியோடு ஏற்று ஆண்டவர் திருமுன் கொண்டு வருவோம். நம்பிக்கை என்ற கொடையை பெற்றுக்கொள்ள முயலுவோம். செபம். ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை கொள்கிறேன். எனது நம்பிக்கையின்மையில் எனக்கு உதவியாயிருந்தருளும். ஆமென்.